ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் 64 வடிவங்களில் சண்ட தாண்டவ மூர்த்தி 17வது வடிவம். இது வட ஆரண்யத்தின் மகிமையை சிவபெருமானால் சொல்ல கேட்ட சுனந்த முனிவர் பெருமானோட அனுகிரகப்படி அவர் அந்த தரிசனத்தை, தாண்டவ தரிசனத்தை பார்க்க விரும்பி அங்கே போய் வட ஆரண்யத்தில் போய் தவம் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுடைய கையில் இருந்த கார்கோடகன் அவருடைய விரலில் விஷத்தை கக்கிடுது. உடனே விடை ஊர்தியானது, நீ மமதையோடு நீ செய்த அந்த தீமைக்காக நீ கையிலை விட்டு நீங்கி போயிரு அப்படின்னு சொல்லுது. நாகம் உடனே நடுங்கி பணிந்து சாமிக்கிட்ட கேட்குது. சாமியும் சொல்லிடுறாரு, நீ வடாரண்ய தலத்தில் போய் பல ஆண்டுகள் அருந்தவம் இருக்கக்கூடிய அந்த அருந்தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சுனந்தரோட போய் இருந்து நீ தவம் பண்ணி அந்த சண்டை தாண்டவ தரிசித்ததுக்கு அப்புறம் நீ இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த பாம்பானது, நான் கருடனுக்கு பயந்து திருப்பி சாமிக்கிட்ட முறையிட்ட உடனே, நீ இங்கே இருக்க தீர்த்தத்தில் மூழ்கி அங்கே இருக்கிற முக்தி தீர்த்தத்தில் முளைச்சி எழுந்துரு அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி அந்த கார்கோடகனும் செஞ்சு அங்கே தவம் பண்ணிக்கிட்டு இருக்க சுனந்தரை பார்த்து அவரை தொழுது தன்னுடைய வரலாற்றெல்லாம் சொல்லுது. சுனந்த முனிவரும் மகிழ்ந்து தன் பக்கத்தில் உட்காந்து நீ தவம் ஏற்று அப்படின்னு சொல்லிடுறாரு. பழையபடி நெடுங்காலம் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது முனிவரை புற்று மூடி அவர் மேலே முஞ்சி புல் அப்படிங்கிறது முளைச்சி வந்தவுடனே அவருக்கு முஞ்சிகேச முனிவர் அப்படிங்கிற பேர் வந்துடுது. இப்படி இருக்கும் பொழுது நிசும்பன் சும்பன் அப்படின்னு ரெண்டு பேர் ரொம்ப தேவர்களுக்கு எல்லா உயிர்களுக்கும் ரொம்ப தீமை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்வதியை நோக்கி தவம் பண்ணுறாங்க அந்த தேவர்கள் எல்லாரும். அப்போ இறைவியானவள் தோன்றி காரணம் கேட்டு, அப்போ நான் அவங்களெல்லாம் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்தம்மா ஒரு மலைச்சாரலை அடைந்து அங்கே போய் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே சண்டன் முண்டன் அப்படின்னு ரெண்டு பேர் வர்றாங்க. வந்து அம்பாளை பார்த்து, நீ தார்குழலே தனித்து இருப்பானேன் அப்படின்னு சொல்லி சாற்றற்கரிய வழியுடைய சும்பன் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஏன் தனியாக இருக்க அப்படின்னு பேசும்பொழுது, அம்மா நான் அருந்தவம் மாட்டிக்கிட்டு இருக்கேன், நான் எந்த ஆடவரோடையும் பேச மாட்டேன், அரை கணத்தில் இங்கேருந்து நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லி கோவத்தோடு சொல்கிறாங்க. அப்போ சும்பாசுரன் தேவி இந்த பொலிவை வியந்து போய் சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் சண்டனும் முண்டனும் போய் சும்பாசுரன்ட்ட போய் சொன்ன உடனே அவன் ஏவலால் சில படைகளோடு போய் கூப்பிட்றாங்க. அம்மா வராமல் இருக்கவும் வழியை கையை பிடிச்சி இழுக்கும் பொழுது அம்பாள் விமலை வந்து வெகுளி கோவப்பட்டு அம்மையார் தோளிலிருந்து அநேகம் சேனையும் ஒரு சக்தியும் அவதரிக்கிறாங்க. அப்படி அவதரித்து அந்த ரெண்டு பேரும் சேனையோட சங்கரிச்சிடுறாங்க. சண்டனையும் முண்டனையும் சங்கரித்ததால் சாமுண்டி அப்படிங்கிற பேர் வருது. இதை அறிந்த நிசும்பன் சும்பன் என்போர் என்ன செய்கிறாங்க, அநேக அசுரரோட ஆர்ப்பரித்து வந்து அம்மையோட எதிர்த்து அஸ்திரம் பொழிஞ்சு சண்டை போடுறாங்க. உமாதேவி தமது உடலிலிருந்து சப்த மாதர்களையும் சிவதூதர்களையும் உற்பத்தி பண்ணி யுத்தத்துக்கு அனுப்புகிறாங்க. அவர்களால் அந்த அசுர சேனையை அழிஞ்சு அந்த நிசும்பனும் சும்பனும் அழிஞ்சு போயிடுறாங்க. அந்த ரெண்டு அசுரர்களுக்கும் இளையவளாக இருக்கக்கூடிய குரோதி அப்படின்னு ஒருத்தி இருக்கா. அவளுக்கு ஒரு மகன், அவனுக்கு பேர் இரத்த பீஷன். அவனுடைய உடம்புல இருந்து ஒரு துளி ரத்தம் விழுந்தாலும் அவனை போலயே தோற்றமுடையவங்க உருவாக்கக்கூடிய ஒரு வரம் பெற்றிருக்கான் அவன். அவன் இந்த செய்தியெல்லாம் அறிஞ்சு உடனே சண்டைக்கு போகிறான். அந்த அவனோட சப்த மாதர்களும் சண்டை போடுறாங்க. அப்போ அந்த உதிர துளியிலிருந்து ஒவ்வொரு உருவம் தோன்றதை பார்த்து உமை அம்மைக்கிட்ட போய் சொல்லவும் தேவியார் ரொம்ப சினம் மிகுந்து தன்னோட தோள் பகுதியிலிருந்து காளியை தோற்றுவிக்கிறான். இந்த காளி இரத்த பீசனை சங்கரிக்கும் பொழுது உதிரத்துளி ஒன்றும் கீழே விழுகாமல் உன் கையால் கபாலத்தில் ஏந்தி உண்ணக்கடவாய் அப்படின்னு சொல்லி அந்த காளிக்கு அம்பாள் உத்தரவிடுறாங்க. அதே மாதிரி அந்த விழுந்த அந்த ரத்தத்தை எல்லாம் அவ குடித்து இரத்த பீசனை கொன்னுடுறாங்க. அப்போ காளிக்கு வந்து அந்த சந்தோஷத்தில் சண்டி அப்படின்னு ஒரு பேரும் தெய்வீக சக்தியும் சிவபெருமான்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அனுக்கிரகமும் கிடைக்கிது. சப்த மாதர்களுக்கும் அருள் செஞ்சு சாமி அந்தர்யாம் மறைஞ்சிடுறார். அந்த அசுரனோட ரத்தத்தை அருந்ததுனால ரொம்ப இருமாப்பு அறிந்து ரொம்ப மனமெல்லாம் ரொம்ப கொடூரமாக பண்ணுறாங்க அந்த காளியானவர். அப்போ ஒரு நாள் திருவாலங்காடு சென்ற நாரத முனிவருக்கு காளியின் இந்த தீச்செயல்கள்லாம் கார்கோடக முனிவர் மூலம் கேட்டு நாரதர் போகும்போது காளி நாரதரை விழுங்க வரா. அப்போ அவர் பயந்துக்கிட்டு போய் விஷ்ணுக்கிட்ட சொல்கிறாரு. விஷ்ணு சிவபெருமான் போய் சிவபெருமான்கிட்ட விண்ணப்பம் செய்கிறாங்க. அப்போ இறைவன் இப்பொழுதே அக்காளியின் வன்மையை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுனந்த முனிவர் கார்கோடக முனிவர்களுக்கு கருணை செய்யும் பொருட்டு அங்கே வர்றார். அந்த வனத்துக்கு வர்றாரு.
இறைவன் வைரவ வேடம் கொண்டு அங்கே அந்த வந்து வந்து பூதகணங்களோட காளியின் சேனையோட எதிர்த்து போர் புரிகிறாரு. அவள் அப்போ தோற்று போய் யுத்தம் செய்வோம், இதை விட்டுட்டு நம்ம நடனத்தால் யுத்தம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ பல வாத்தியங்களும் வாசிக்கிறாங்க எல்லாரும், தேவர்கள்லாம். அனவரதம், ரௌத்ரம், குர்ச்சை, சிருங்காரம், பெருநகை அப்படிங்கிற நவரசங்களையும் அபிநயத்தின் மூலமாக காமிச்சு அவங்க சண்டை தாண்டவ இந்த ரெண்டு பேரும் நடனம் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது இறைவன் தன்னோட திருச்செவியில் இருந்து குண்டலமானது அந்த வேகத்தை நடன வேகத்தில் கீழே விழுகு மாதிரி பண்ணி அதை இறைவரே தன்னுடைய திருவடி ஒன்றுனால எடுத்து தன்னுடைய திருச்செவியில் அணிஞ்சிக்கிடுவார். இந்த தாண்டவத்தை பார்த்துட்டு காளி தேவியானவ அது மாதிரி செய்ய முடியாமல் தோல்வி அடைஞ்சிடுறான். நானி அவள் அதை செய்யாமல் இருந்துக்கிறான். இப்போ இந்த தாண்டவ கோலத்தை தான் சர்வ காலமும் தரிசிக்கும்படி ஆண்டு ரெண்டு முனிவர்களும் அங்கே இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சண்டை தாண்டவ மூர்த்தி, அந்த நடனத்துக்கு சண்டை தாண்டவம் என்றும், அந்த ரெண்டு முனிவர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிற கோலத்தில் இறைவனுக்கு சண்டை தாண்டவ மூர்த்தி அப்படின்னு சொல்லி பேர். இந்த திருவாலங்காட்டு புராணத்தில் இந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. இன்சுவை பொழியும் சாயல் அபிநயமிளங்க செவ்வாய் புன்சிறு முறுவல் பூப்ப பூரண ஆனந்தம் பூரித்து அன்புறும் அவையோர் உள்ளம் அயர்வுதர வியங்கட்கேற்ப விண்படு நடனங் காளியோடு அரன் விளைத்த வேலை மடிதரும் உலகம் என்ன வயங்கு அருண் நல்கி மெல்ல வடிபெயர்த்து ஆடல் செய்ய வரு குறுங்காளி நோக்கி ஒடிவுறு நாணின் மேவி ஒளிமுகம் இறைஞ்சி ஒல்கி வடிவுறு பாவை போல செயலற மயங்கி நின்றாள் அப்படின்னு சொல்லி இறைவன் அந்த நடனத்தில் அவர் அந்த அற்புத அந்த காதில் இருந்த குண்டால விழுக செஞ்சு தான் எடுத்து போட்டு அது மாதிரி காளி செய்ய முடியாமல் இருந்து மயங்கி நின்றாள் அப்படின்னு சொல்லி இந்த வரலாறு திருவாலங்காடு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.